ஜோகூர் மாநில காவல் நிலையத்தில் போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டது தொடர்பாக சிங்கப்பூரிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். ஜோகூர் மாநில காவல் நிலையத்தில் நிகழ்ந்த தாக்குதலை தொடர்ந்து அண்டை நாடான சிங்கப்பூரில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க சிங்கப்பூரில் பாதுகாப்பு அதிகரிக்க செய்திருப்பதாக அந்நாட்டின் புதிய பிரதமர் லோரன்ஸ் வோங் குறிப்பிட்டுள்ளார். காவல் நிலையத்தில் இரு போலீஸ் அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அது தீவிரவாத நடவடிக்கையாக கூட இருக்கலாம் என்ற கோணத்தில் சிங்கப்பூர் பார்ப்பதாக அவர் தெளிவுபடுத்தினார். சிங்கப்பூர் நாட்டின் குறிப்பாக மலேசியா சிங்கப்பூர் எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனை நடவடிக்கைகள் ஆகியவை பலப்படுத்தப்படும் என்றும் லோரன்ஸ் வோங் மேலும் விளக்கினார்.